தண்ணி குறையா குடித்தா குறையா யூரின் போகும். தண்ணி நிறையா குடித்தா அடிக்கடி யூரின் போக வேண்டியிருக்கலாம். அல்லது யூரின் போகிறது வந்து யூரின் ஒரு பிளாடருக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்குது. ஒரு 300 மில்லி போனதும் ஒரு சிக்னல் போகும் பிரெயினுக்கு, அங்கே நிறைஞ்சிடுச்சு எம்டி பண்ணுங்கன்னுட்டு. நீங்கள் அதை நெக்லெக்ட் பண்ணிடலாம். என்ன இப்போ தானே போயிட்டு வந்தோம், அதெல்லாம் ஒன்றும் கண்டுக்க மாட்டேன், அதெல்லாம் போக முடியாது அப்படின்னு பிரெயினில் வந்து ஒரு ஆர்டர் திரும்ப போட்டிங்கன்னு வைங்க, திரும்ப 500 மில்லி 600 மில்லி வரைக்கும் கெப்பாசிட்டி அது பாட்டில் நிறைஞ்சிக்கிட்டே இருக்கும். சிலர் என்ன பண்ணுவாங்க, லேசாக யூரின் போடும்போது லேசாக இருந்த உடனே போயிட்டு வந்துடுவாங்க, போயிட்டு போயிட்டு வருவாங்க சிலர். அந்த மாதிரி நமக்கு கெப்பாசிட்டி நிறையா இருக்குது, 600 700 மில்லி வரைக்கும் கெப்பாசிட்டி இருக்குது. அதனால் நீங்கள் அந்த 100 மில்லி 150 மில்லிலையும் போடும்போது ஒரு சின்ன சிம்டம் வரும், அதை விட்டுடலாம். விட்டுட்டு 400 மில்லி 500 மில்லி வரைக்கும் வச்சுக்கலாம். ஒன்றும் கெடுதல் கிடையாது. பிளாடரில் ஏதாவது புண்பட்டிருந்தனா, நீர் பையில் ஏதாவது புண்பட்டிருந்தனா அடிக்கடி போகணும் போல் இருக்கும். ஒரு இரிட்டபிலிட்டி இருக்கும் இல்லையா, அங்கே நீர் தேங்கும் போது ஒரு எரிச்சல் இருக்கும். அதனால் அடிக்கடி சிம்டம் யூரின் போயிட்டுருக்கும். அல்லது எங்கே கல்லடைப்பு இருந்தாலும் அடிக்கடி போகணும் போல் இருக்கும். அது இண்டிவிஜுவல் ஆட்களை பொறுத்து. ஆனால் பொதுவாக நீங்கள் ஒரு டியூட்டிக்கு போகிறீங்க, 8 மணி காலையில் போகிறீங்கன்னா 12 1 மணி வரைக்கும் தாங்கும் பிளாடரு. தண்ணி நிறையா குடிச்சிட்டு போனீங்கன்னா உடலை ஒருக்கா போக வேண்டியிருக்கலாம். நைட்டு படுத்தேன்னா காலையில் தான் எழுந்திருப்பாங்க நிறைய பேர். இல்லைன்னா இடையில ஏதாவது ஒருக்கா ஒரு விடிய காலம் போல் ஒருக்கா தடவை எழுந்திருக்க வேண்டிக்கலாம். நீங்கள் குடிக்கிற தண்ணியை பொறுத்து. நிறைய தண்ணி குடிச்சிட்டோன்னா கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துலேயே போகும், திரும்ப தண்ணி குடிப்போம், திரும்ப போகும். அதனால் தண்ணி நைட்டுக்கு வந்து ஒரு ஆகாரம் சாப்பிட்டு கொஞ்சமாக தண்ணி குடிக்கணும். பிறகு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் கழித்து கூட கொஞ்சம் தண்ணி குடிக்கணும். ஒரு 2 டம்ளர் குடிச்சோன்னா அந்த ஜீரணமான அந்த பொருட்கள்லாம் உடலோடு சேர்றதுக்கு குடல் உறிஞ்சிகள் வேலை செய்கிறதுக்கு வசதியாக இருக்கும். பிறகு சும்மா தண்ணி தண்ணியை குடிச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. குடிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா நைட்டு தூக்கத்துக்கு இடைஞ்சலாக இருக்கும். அதே மாதிரி ப்ராஸ்டேட் உள்ளவங்க, நீர் அந்த சத அடப்பு உள்ளவங்களுக்கும் அடிக்கடி கொஞ்சம் எங்கள் ரெசிடுவல் யூரின் நீங்கள் கம்ப்ளீட்டாக எம்டி பண்ண பிறகு அங்கே ஒரு 100 மில்லி 200 மில்லி உள்ளே நின்றுக்கிட்டே இருக்கும். அப்போ ஓவர் அண்ட் அபவ் அதுக்கு மேலே ஒரு 200 மில்லி சேர்ந்துன்னா திரும்ப உடனே போகணும் போலும். அப்போ நீர் நீங்கள் நைட்டு எத்தனை தடவை எழுந்து போகிறீங்க, 60 வயசுக்கு மேலே உள்ளவங்க அப்படி கேட்டால் கேள்வி கேட்டு யூரினில் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னா சத அடப்பு இருக்குங்கிறத நம்ம குழு கண்டுபிடிச்சிக்கலாம். ஒரு ஸ்கேன் எடுத்து பார்த்தா கண்டுபிடிச்சி நிறைய காரணங்கள் இருக்குது. பொதுவாக அந்த ஒரு சிம்டம் வந்த பிறகு உடனே போகணுன்னு அவசியம் இல்லை. போகணுன்னே அவசியம் இல்லைன்னு நான் சொன்னேன்னு இருந்துட்டு கால் வழியே போயிடக்கூடாது. நீங்கள் பிரெயினுக்கு ஒரு கண்டிப்பு கொடுத்தீங்கன்னா ஒரு சிம்டம் வரும். அப்போ வந்து நீங்கள் உங்கள் பாட்டில் உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா மத்தியானம் வரைக்கும் ஓடிடும். அது மாதிரி அதுக்கு 2 2 3 சிம்டம் வந்த பிறகு தான் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அந்த ப்ரெஷர் எஃபெக்டில் எம்டி ஆயிரும். அதனால் அது நெக்லெக்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.